திருச்சி சரவணபவன் ஹோட்டல் வந்து நம்மள்ட்ட ஹைஃபை rocket stove நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. 30 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இந்த அடுப்புல பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுல டபுள் ஏர் மோட்டர் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். 12 வோல்ட் ஏர் லீஃபுக்கு நம்ம சிமினி மாடல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க கடையில கேஸ் அடுப்பு உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. கேஸ் விலை அதிகமாக இருக்கனால அதுக்கு மாற்றா ஒரு அடுப்பு வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்புல வந்து வெந்நீர் வச்சிருக்காங்க. வெந்நீர் சூடாகிட்டு இருக்கு. அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுப்பு எரியிற எந்த ஃபீலுமே வெளியில தெரியல. வெளிப்படையாவே விறகடுப்புனாலே வந்து புகை இருக்கும், கண்ணெரிச்சல் இருக்கும். அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இதுல டோரை திறந்து காட்டுறோம். எந்த அளவுக்கு ஹைஃபையா எரியுதுன்னு பாருங்க. நிறைய கஸ்டமரோட டவுட் என்னன்னா, பெரிய விறகு வைக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறீங்க, அந்த விறகு வழியா நெருப்பு வருமானு கேட்கறாங்க. ஃபயர் அடுப்பு க்ளோசிங்ல தான் காட்டுறோம். அதோட ஏர் எந்த அளவுக்கு ஹைஃபை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எந்த சைடுமே புகையும் வரல, நெருப்பும் வெளியில வரும். அடுப்பு பக்கத்துல இருந்து அனல் அடிக்க சொல்லி அடுப்பு இன்னர்ல ஃபயர்ல வச்சிருக்கோம். மாஸ்டர் தொட்டு காட்டுறாங்க, எந்த ஹீட்டும் தெரியல. நம்ம ஆல் இந்தியா நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்கு. கிரெடிட் கார்டு மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக்சைட்ல இருக்கு. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரோடு. இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.